நண்பர்களே, அடுத்த குருவலை பாருங்க, சரியான பெருசு.
பாய் பாய், fish on, fish on, fish on.
Hello guys, பார்த்தீங்கன்னா நம்ம கடலுக்கு தூண்டில் போட வந்திருக்கோம். நூலின் பாய் என்ன இருக்கு பார்த்தா தெரியும். வந்து நம்ம தூண்டில் போட்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மீன் மாட்டியிருக்கு, புள்ளி கலவா. பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் சின்ன மீன் தான். ரொம்ப நாளாக கடலில் போய் எப்படியா தூண்டில் போடணும்னு ஆசைப்பட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே திருச்செந்தூருக்கு வேலைக்கு வந்திருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தூண்டில்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஃபிஷிங் ராடு என்ன இருக்குது, தூண்டில்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வந்து சரி போடுவோம்னு சொல்லி ட்ரை பண்ணோம். நேற்று பார்த்தீங்கன்னா நூலின் பைக் ஒரு தேலி கிடச்சி, கடல் தேலி. அதை வீடியோ எடுக்க முடியலை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்மளுக்கு ஒரு மீன் கிடச்சிருக்கு, புள்ளிக்கலவா. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அலை நல்லா அலையாக இருக்குது, அதனால தான் மீன் தூண்டில் கரையில் ஒதுக்கிட்டே இருக்குது, கஷ்டம்தான். பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சிட்டு வர எப்படியும் நைட் ஆயிரும். அதனால தான் வீடியோ அந்தளவுக்கு எடுக்க முடியல. இல்லாட்டி நம்ம சூப்பராக எடுத்து போட்டிருப்போம் வீடியோ. சரி நண்பர்களே, அடுத்த மீன் மாட்டுச்சுன்னா கண்டிப்பாக அடுத்தது வீடியோ வரும். காய்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்து நம்மளுக்கு ரெண்டு மீன் மாட்டியிருக்கு, குருவலை மீன் உயிரோட இருக்குது பாருங்க. மொதல் பிடிச்ச மீன் இது, ரெண்டாவது இந்த மீன், மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த மீன் மாட்டிச்சு, குருவலை மீன். நல்ல தரம் தான், நல்ல டேஸ்டான மீன். யார் பிடிச்சான்னு பார்த்தா நியூலின் பாய் ஸ்டிக்குன்னு வச்சுருக்காங்க பாருங்க, கையில் ஸ்டிக்கில் தான் மாட்டிச்சு பாய். பாருங்க, நம்பவே இல்லை, கெஸ் பண்ணவே இல்லை. கெஸ் பண்ணாமல் கடற்கரையில் உள்ள சின்ன பைக்கை வந்து சாலை மீன் தந்தானே, சின்ன துண்டாக வெட்டி போடுங்க மீன் கிடைக்கும் அப்படின்னு போட்டோம். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டுமே ஒரு 10 நிமிஷத்தில் கிடச்சி குருவலை மீன். அடுத்து ஸ்டிக்கு வீச போகிறார் பாய். பாய் த்ரோ பண்ணுங்க. அடுத்த மீன் கிடைக்கும் நம்போம், பார்ப்போம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக பாருங்கள். நைட்டு போடனால தான் நம்மளால் கரெக்டாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ மணி 10 கிட்ட ஆகிட்டு நம்ம வேலையை போயிட்டு வந்து டைம் பாஸுக்காண்டி போட வேண்டியது. பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விடுங்க. அடுத்ததான் நம்ம லாஸ்ட்டாக பார்ப்போம் என்ன மீன்லாம் கிடைக்குன்னு. ஏடா போட்ட உடனே கிடைக்கா? நண்பர்களே, அடுத்த குருவலை பாருங்க, சரியான பெருசு.
பாய் பாய், fish on, fish on, fish on.
பாய், எனக்கு மாட்டினது பாருங்க, சரியான தரம் பாய்.
What a miracle shot.
பாய், நான் கலந்துட்டேன் வீடியோ. அடி சைடில் கீழே விழுந்து கொண்டாடுறோம். எந்த குழுவில் சின்ன தானே மாட்டியிருக்கு?
ஆமா, உள்ள வாய் ஒழுங்கு.
சின்ன தான் மாட்டியிருக்கு.
அடுத்து போடுங்க பாய்.
காய்ஸ் பாருங்க, சரியான குருவலை மீன், தரமான.
ஒரு மழுவ மாட்டிருக்கு ஒண்ணு.
அரை கிலோ இருக்கு.
அது மழுவே மண்ணில். இது அரை கிலோலாம் இருக்காது, 300 தான் இருக்கும். 300 தான் இருக்கும்.
300 இருக்கும், அப்படிதானே? நம்மளுக்கு உனக்கு தெரியும்.
300 தான் இருக்கும்.
காய்ஸ் பாருங்க, சரி அடிச்சு இழுத்து பாரு.
ஒரு கிலோ சைஸ் மாட்டா இருக்கலாம். அண்ணே. ஏன் தூண்டில் பிடிச்சி எனக்கு இழுத்துருது.
பிடிங்க பாய். இப்போ இழுக்க முடியல, சரியான கடிக்கல. கட் பண்ண. காய்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம மீனை ஒரு வழியா சுட்டாச்சு பாருங்க.
பிரவீன் அண்ணன் தான் மீனை சுட்டாவ. நண்பர்களே, நம்மளுக்கு கடல்ல மாட்டின இந்த போலி தண்ணி ஊற்றாத போயும். இந்த அளவு பாயல. நண்பர்களே, நம்மளுக்கு மாட்டின நாலு மீனை வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு எடுத்தாச்சு ஜம்முன்னு. பாருங்க. பிறகு டேஸ்ட் எப்படி இருக்கு?
அருமையான டேஸ்ட்.
மக்களே,
ஒரே
பாருங்க.
நண்பர்களே, பாருங்க, எவ்வளோ எப்படி இருக்கு
மீன், எப்படி இருக்கு பாருங்க.
டேஸ்ட்.
மக்களே, இப்போ எப்படி மீன், இங்க பாருங்க. மக்களே, மீன் எப்படி சாப்பிடணும்னா, காட்டு, பாய், நானு.
டேஸ்ட் ஜம்முன்னு இருக்கும்.
இப்படி ஒரு பீஸ் எடுத்து,
ஆமா, அதே மாதிரி.
எடுத்து இப்படி ஒரு பைட்டு வச்சா
அசம், அசம்.
பிரின்ஸ் நீங்க
ஜம்முன்னு இருக்கு.
ஒத்தே போதும்.
கடல் மீன் சாப்பிடுவோம். ஜம்முன்னு இருக்கு மீன்.
பிரின்ஸ் எங்க? பிரின்ஸ் ஃபோன் அடிங்கண்ணே.
அவன் எங்க போய் வலிக்கிட்டு இருக்கானோ, வலிக்கிட்டு இருக்கானோ.
பிரின்ஸ் பார்த்துட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
உடனே இதாயிரும்.
தெரியும்ல, சுட்டு தான் சாப்பிடுன்ட்டு.
சூடு. முள்ளு இருக்கா, முள்ளோட
பொரிச்சல் நீ சொன்ன மாதிரி சொல்லி
இல்லை, இந்த தொலி எடுத்து சுட்டாலும் அதில் நம்ம எப்பவும் ஒரே மாதிரி தான் கொஞ்சம் போகும்.